நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஆறுதல் கூறும் விதமாக இறக்கிய சூரா தான் இன்னா அத்தைனா கல்கவ்ஸர். இந்த சூறாவை நாம் நாள் ஒன்றுக்கு நூறு முறை ஓதினால் நம்மளுடைய இன்னல் பின்னல்கள், கவலைகள், கஷ்டங்கள், இம்மை மறுமை பாதைகள் ரொம்ப ரொம்ப லேசாகும் லேசாகும். எத்தனையோ வரலாற்று சான்றிதழ் இருக்கு. அந்த அடிப்படையில் இன்னா அத்தைனா கல்கவ்ஸர் சூறாவை அதிக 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 அதிகமாக ஓதக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் எங்களையும் ஆக்கி அருளணும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆறுதல் கூறும் விதமாக, நீங்க வாரிசு இல்லாதவங்க இல்லை, உங்களை சொல்றவங்க தான் வாரிசு இல்லாம போவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தைக்கு சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வரலாற்று நம்மளுக்கு நடந்துகிட்டு இருக்கு. கியாமத்து நாள் வர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திருநாமம் ஒலித்து கொண்டே இருக்கு. கியாமத்திலையும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா பெயர் கூறி அழைத்து, நபியேன்னு கூப்பிட்டு பெயர் கூறி அழைத்து, நான் கேள்வியை துவங்கவா அப்படின்னு அல்லாஹ் கேட்பதும் நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட தான். அப்படிப்பட்ட மகத்தான கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கௌசருங்கிற தாடகத்தை நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அந்த தௌசர் கௌசருங்கிற தாடகத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திருக்கரத்தால நம் தண்ணீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கும் தரணும் இன்ஷா அல்லாஹ். இந்த கௌசர் சூரா ஓதுவதனால நம்மளுக்கு இருக்கக்கூடிய துனியாவோட பலன்கள், முதல்ல துனியா தானே, துனியாவில இருந்து தானே மறுமைக்கு போக போறோம். அப்ப துனியாவுடைய பலன்கள் என்ன என்ன? ஒன்னாவது, வறுமை நீங்கும், மன அழுத்தங்கள் குறையும். இரண்டாவது. மூன்றாவது, செல்வ செழிப்பு ஏற்படும். செல்வ செழிப்புன்னா நம்ம இதை ஓதிட்டு படுத்தோம், நம்மளுக்கு பெரிய பையன் நிறைய பணம் வந்து உக்காந்துருக்கு அப்படின்னு செல்வ செழிப்பு இல்லை. இருப்பதை கொண்டு அல்ஹம்துலில்லா அப்படின்னு நம்ம சொன்னாலே அது பெரிய செல்வ செழிப்பு தானே. அதை விட பெரிய செல்வ செழிப்பு இல்லையே. அப்ப அந்த அடி அடிப்படையில செல்வ செழிப்பு ஏற்படும். கடன் பழுகள் நீங்கும். நம்ம ஹலாலான முறையில கடன் வாங்கியிருக்கோம், அதை கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப முடியலை அப்படிங்கும்போது அந்த கடன் சுமை நம்மளுக்கு நம்மளை விட்டு அந்த அழுத்தத்திலிருந்து நல்லா குறைச்சு நம்மளே அறியாத புறத்துல இருந்து அந்த கடனை நீக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா வழிவகுத்து கொடுப்பான்.
அடுத்தது உறவுகள் மேம்படும். உறவுகள் மேம்படும்னா இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் இருக்கிறோம், அதையெல்லாம் தவிர்த்து சிறப்பான முறையில் நம்ம பேசக்கூடியவர்களாக முகப்பத்தாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும் சூரத்துல் கௌசர் ஓதுவதனால. அடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய சக்கராத்து வருத்தம் ரொம்ப ரொம்ப லேசாகும். சக்கராத்தின் வருத்தம் நம்மளுக்கு லேசாகும். நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளோட முகப்பத்தாக இருக்கணுமா, கௌசரை ஓதிக்கொள்ளலாம். நம்ம குடும்பத்தில் சஞ்சலங்கள், கவலைகள், கஷ்டங்கள், கணவன் மனைவிக்குள்ள பிணக்குகள், இதற்கெல்லாம் தீர்வு இந்த கௌசருடைய சூறா. குழந்தை இல்லாதவர்கள் இந்த குழந்தை இந்த சூறாவை ஓதி எனக்கு ஒரு வாரிசை கூடிய அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் தஆலா அந்த கௌசர் சூறாவின் மூலமாக வாரிசை கொடுப்பான். இப்படி எத்தனையோ எவ்வளவோ விஷயங்கள், ஒன்று ரெண்டு கிடையாது, எண்ணிலடங்காத நன்மைகள் உள்ள சூறா இந்த மூணு ஆயத்துக்கள் கொண்ட சூறா. குரான்லேயே ஆயத்துக்கள் குறைவாக இருக்கிற சூறா இந்த ஒரு சூறா தான். இந்த சூறாவில் ஒரு பெரிய இது என்ன, இந்த சூறாவில் ஒரு இடத்துல கூட மீன்கிற வார்த்தை வராது. மீம் இல்லாத சூறா. ஏன்னா நம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவே அல்லாஹ் ஆறுதல் சொன்ன சூறானால அல்லாஹ் தஆலா அதை மீம் இல்லாமையே இறக்கியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி பல மகத்துவத்தை சொல்லலாம். இப்படிப்பட்ட அருமையான இந்த சூறாவை இந்த மாதம் ஷவ்வாலுடைய மாதம் பிறை ஒன்றில் இருந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் பிறை இருபத்தெட்டு வரைக்கும் ஓதிக்கொண்டே வருவோம். அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் எண்ணிலடங்காத சூறாக்களை ஓதி இன்ஷா அல்லாஹ் நன்மையை பெறக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவானாக. ஆமீன். ஃபி அமானில்லாஹ்.